தவறான பொய் புகார் கொடுத்துருக்காங்க. அந்த புகார் சம்பந்தமாக இந்த விசாரணை நடைபெற்றது. அவர்கள் வந்து ஒரு நிகழ்வை அவர் மீது போஸ்ட் அடித்து ஒட்டி கொடுத்து த தன்னுடைய அணியைச் சேர்ந்தவர்களே போஸ்ட் அடித்து ஒட்டி கொடுத்து தனக்கு ஒரு இடையூறு ஏற்பட்டதை நிவர்த்தி பண்ண வேண்டும் என்பதற்காக எங்கள் அணியைச் சேர்ந்த நிர்வாகிகள் மீது பொய் புகார் கொடுப்பது அவர்களுக்கு வாடிக்கையாகிவிட்டது. இதே கடைசியாக இருக்கணும், எச்சரிக்கையாகவும் சொல்கிறோம். நாங்கள் துரோகத்தின் வழியில் போ அவங்க போயிட்டுருக்காங்க, நாங்கள் தர்மத்தின் வழியில் பயணம் பண்ணியிருக்கோம். தர்மம் தான் வெற்றி அடைகிறது. இந்த சில நாட்களிலே அந்த தகவல்கள் வரும். இரட்டை இலை சின்னமும் மற்ற அனைத்துமே எங்களுக்கு கிடைக்கும் என்ற நம்பிக்கை இருக்குது. இதை மீண்டும் மீண்டும் தொடர்ந்துச்சுன்னா எங்களுடைய விளைவு கடுமையான விளைவாக இருக்குன்னு நாங்கள் எச்சரிக்கையாக சொல்லிக்கிட்டு இருக்கோம்.
இந்த பிரச்சனைக்குரிய சுவரொட்டியில் என்ன வாசகங்கள் இடம்பெற்றது?
அந்த வாசகத்தில் என்னென்னா, முக்குலத்தோரை சேர்ந்த சேர்வார் சமூகத்தில் வந்து அவமதிக்கிறாங்க, இங்கே மரியாதை கொடுக்கறதில்ல. மா மாவட்ட செயலாளர் வந்து யாரையுமே வந்து ஒரு ம ஒரு மனிதாபிமான முறையில் ஒரு கட்சி நிர்வாகிகள் முறை மரியாதை கொடுத்து நடத்துறதில்ல. அதில் வந்து மரியாதை கொடுத்து நடத்தாமல்
பாராளுமன்றத்தில் மூணு தொகுதியும் ரெக்கார்டிங்கில் இருக்கு.
தேர்தலில் மூணு தொகுதியிலையும்.
பாராளுமன்ற தொகுதியில் மூணு தொகுதியிலையும் வந்து நாலாவது இடத்து மூணாவது இடத்துக்கு போயிடுச்சு நம்ம கட்சிங்கிறத வந்து அதில் அடித்து ஒட்டியிருக்காங்க.
ஆதாரமான விஷயம் இது.
அது உண்மை நிகழ்வு தான். சிவகங்கை மாவட்டத்தில் வந்து மூணு தொகுதி வந்து மூன்றாவது இடத்துக்கு போயிடுச்சு. இந்த இந்த இது அப்படி இருக்கும்போது இந்த மாவட்ட செயலாளர் மாற்றணும் அப்படின்னு அவங்களுக்குள்ள ஒரு கோஷ்டி பூசல் இருக்குது. எங்களுக்கு அவர் எடப்பாடியில் இருக்க மாவட்டத்தில் மாற்றினா என்ன, மாத்தாட்டினா என்ன, தொலைஞ்சு போகுது. எங்களுக்கு என்ன இருக்குது, அதை பற்றி எங்களுக்கு ஆதாயம் இல்லை. நாங்கள் எங்கள் கட்சி எங்களுக்கு வந்தோடனே எங்களுக்கான அதிகாரங்கள் எங்களுக்கான பகிர்வுகள் இருக்குமே தவிர இவரை மாற்றுறது மாற்றாது எங்களுக்கான அந்த வேலை எங்களுக்கு கிடையாது. இந்த அரசியல் மீண்டும் மீண்டும் தொடருமையானால் சிவகங்கை மாவட்டம் முழுவதுமே அவருடைய ஊழல்கள், அவர் நிர்வாகிகளோட ஊழல்கள், அவர் செய்திருக்க இது கட்சிக்கு செய்திருக்க நிகழ்வுகள்னால் சொ சொல்லக்கூடிய நேரம் வரும். இப்போ ரொம்ப நாங்கள் நிர்வாகிகள் சொல்கிறாங்க, பல பேர் நாங்கள் பாருக்கா பல லட்சம் கொடுத்தோம், எண்பது லட்ச ரூபா கட்சியாக வச்சு கட்ட கொடுத்தோம் பல நிர்வாகிகள் சொல்கிறாங்க. நாங்கள் அதனால் சரி ஒரு ம இதாக போய்கிட்டு இருக்கோம் நாகரிகமாக. இதனால் இந்த மாதிரி பல நிகழ்வுகள்லாம் வெளிக்கொண்டு வரக்கூடிய சூழ்நிலை உருவாகும். எங்களை உரசி பார்த்தா நாங்கள் அதுக்கெல்லாம் தயாராக இருக்கணும். யாருக்கு பயந்தோ இது இல்லை பிடிக்கணும். எங்களுக்கு கிடைச்சது அவங்க நிர்வாகிகள் அவங்கள அடிச்சு விட்டுறாங்க. அவங்களுக்கு வந்து விளம்பரம் தேடுவதற்காக ஒட்டி கொள்கிறான்னு சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு எங்களுக்கு தெரியலை.